Okay, coming to the point, the Root family Pongal அப்படின்னா என்னப்பா? ரூட் ஃபேமிலி அப்படின்றது வந்து ஜெகதீஷ் அப்படின்றவர் இருக்கார் பார்த்தீங்களா, தளபதியுடைய ஒரு ஆஸ்தான நபர் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து மாஸ்டர் பட காலகட்டத்துக்கு முன்னாடியிலேருந்தே அவர் வந்து இருக்காரு. இப்போ வந்து அவர் வந்து இந்த ரூட் அப்படின்ற ஒரு ப்ரொடியூசர் கம்பெனி, ஓகேங்களா, ஒரு கம்பெனி வந்து ஆரம்பிச்சிருக்காரு, ஓகேங்களா. அந்த கம்பெனியோட ப்ரொடியூசர், அது மட்டும் இல்லாமல் லியோ, மாஸ்டர், இப்போ தளபதி சிக்ஸ்டி நைன் வரைக்கும் கோ ப்ரொடியூசரு, ப்ளஸ்ஸு மகாராஜா படம் வரைக்கும் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க ஒரு நபர் ஜெகதீஷ். ஸோ இவர் அவருடைய பொங்கல் ஃபெஸ்டிவலை வந்து கொண்டாடுறாரு ரூட் ஃபேமிலி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ஆஃபீஸ் சார்பாக கொண்டாடுறாரு. அவர் என்ன மென்ஷன் பண்ணுறாருன்னா, Pongal has always been special to me, but this year it's extra special with Thalapathy and actor Vijay Anna's presence அப்படின்னு சொல்லிட்டு போடுறாப்புல. அவருடைய எல்லாருக்குமே பொங்கல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒன்று ஊரில் போய் அப்பா அம்மா கூட எல்லாரு கூடயும் சொந்தாடு கொண்டாடணும்னு ஆசை இருக்கும். போ போக முடியாதவங்க அவங்கவுங்க இடத்துல இருந்தே அந்த செலிப்ரேஷன்ஸ் வந்து முடிஞ்ச அளவுக்கு பண்ணிப்பாங்க. ஏன்னா பொங்கல் செலிப்ரேஷன் அப்படின்றது ஜஸ்ட் ஒரு நாள் செலிப்ரேஷன் இல்லை, அது ரெண்டு மூணு நாள் செலிப்ரேஷன். அதில் வந்து பார்த்திங்கன்னா வந்து வீட்டில் பொங்கல் வச்சு கொண்டாடுறது மட்டும் இல்லை, வில்லேஜெல்லாம் பார்த்திங்கன்னா வந்து விளையாட்டு போட்டிகள் வைப்பாங்க. நிறையா வந்து வேறு சில ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். இந்த பெண்கள் வந்து முளைப்பாரி எடுக்கிறது, இந்த மாதிரி பல ஆக்டிவிட்டீஸ்லாம் இருக்கும். அது போ அதுக்கப்புறமா வந்து அடுத்த நாள் பார்த்திங்கன்னா மாடை அவுத்து விட்றது, ஸோ மஞ்சுரட்டு, இதெல்லாம் வந்து பொங்கலில் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்கள். ஸோ அப்படி ஒரு மிக செலிப்ரேஷனாக கொண்டாடக்கூடிய தமிழர்களுடைய பண்பாடு கூடிய அடங்கிய ஒரு ஃபெஸ்டிவலை இவர் வந்து முன்னெடுக்கிறார். ஸோ இந்த ஃபெஸ்டிவலில் இப்போ விஜய் போகிறது பிரச்சனையா, இல்லை அந்த இடத்துல கீர்த்தி சுரேஷ் அவங்க ஹஸ்பண்ட் இருக்கிறது பிரச்சனையா அப்படின்றது தான் இவங்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி இப்போ கீர்த்தி சுரேஷ் கல்யாணத்துக்கு போனது தான் வச்சு வந்து ஃப்ளைட்டில் வந்து திரிஷா கூட போனார், அப்படி போனார் இப்படி போனார்னு சொல்லிட்டு கதை கத்திக்கிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த பொங்கல் செலிப்ரேஷன் போகும்போது அங்கேயும் கீர்த்தி சுரேஷ் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருக்காங்கன்னு உடனே இவர் வந்து போயிட்டார், இவர் வந்து இங்கே தான் போவாரா, மக்களை சந்திக்க வரணும் வரமாட்டார், ஆனால் அவருடைய தேவைக்கு என்னவோ அவருடைய நண்பர்கள் கூப்பிட்டா உடனே போயிடுவார் அப்படின்ற ஒரு பிம்பத்தை ஏற்படுத்துகிறாங்க. என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரு நபர் அரசியலுக்குள்ளே நுழைஞ்சிட்டார் அப்படின்றனாலே அவருக்கு வந்து தனிப்பட்ட எந்த ஒரு விஷயங்களுமே கிடையாதா அப்படின்ற கேள்வியை நான் முன்வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, எல்லா அரசியல்வாதிகளுக்குமே தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒன்று இருக்குது. குடும்பம், குட்டி, குழந்தை, அதுங்களுடைய சந்தோஷம், காது குத்து, கல்யாணம், காட்சின்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. அதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட விஷயம். ஸோ அவர் அரசியலுக்கு வந்துட்டார், அவர் பொண்ணு கல்யாணத்தில் போய் நிற்கிறாரு, அவர் அரசியல் வந்துட்டார், பேரன் காது குத்துக்கு போயிட்டாரு அப்படின்னு சொல்லுவீங்களா? ஏன் இப்போ சிஎம்மாக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தோட அமரன் ஃபேமிலியை பார்த்து அமரன் படத்தை பார்த்துவிட்டு பாராட்டிட்டு இருந்தார். ஒரு சிஎம் படம் பார்க்கலாமா அப்படின்னு நான் கேட்டால் நீங்கள் என்னடா பண்ணுவீங்க, நாண்டுட்டு செத்துருவீங்களா அப்படின்றத கேட்குற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஒரு சிஎம்மாக இருக்கிறவர் தமிழ்நாட்டில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, அதை விட்டு விட்டு போய் அமரன் படம் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. ஒரு மூணு மணி நேரத்தை வந்து ஸ்பெண்ட் பண்ணுறாரு. ஒரு மூணு மணி நேரத்தோட வேல்யூ எவ்வளோ தெரியுமா? அந்த வேல்யூ வந்து அசால்ட்டாக படத்தில் பார்த்துக்கிட்டு ஃபேமிலியோட உட்காந்து ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருக்காரு ஒரு சிஎம். இவரெல்லாம் ஒரு சிஎம்மா அப்படின்னு மக்கள் கேட்டால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது நீங்கள் கேட்குறது. அது மட்டும் இல்லாமல் விஜய் அவர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான், அவருடைய ஃபேமிலி இங்கே இல்லை, லண்டனில் இருக்கிறாங்க. அப்போ ப்ளஸ் இங்கே அவர் தனியாக இருக்கிறார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். சரி, அப்பா அம்மா கூட போய் கொண்டாட வேண்டியதானே. அப்பா அம்மா கூட போய் என்ன கொண்டாட முடியும்? போனால் ஆசீர்வாதம் வாங்கினோமா, இல்லை ஏதாவது பொங்கலை கொடுத்தோமா, சாப்பிட்டோமா, வந்தோமா தான் இருக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸோடு இருந்தால் தான் அது வந்து ஒரு கலையாக அவங்க என்ன சொல்கிறாங்க, பேசுகிறது, வைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இருக்கும். உனக்கு தெரியுமா? தெரியும், நமக்கு தெரியுமா அவர் அப்பா அம்மா கிட்டே போய் பொங்கல் வந்து கொண்டாடி ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்தாரா இல்லையா அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஸோ இதை வந்து கலாட்டா டாட் காம் அப்படின்ற யூடியூப் மீடியாவே எடுத்து லைவில் வெளியில் போடுறாங்க அப்படின்னா அவர் வந்து அதை பற்றி மக்கள் விமர்சனம் பண்ணுறதை பற்றி கவலை இல்லை. ஏன்னா அது அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை. நான் பர்சனல் லைஃப்பில் என்னுடைய பர்சனல் லைஃப்பில் எப்படி இருப்பேனோ அப்படி தான் இருப்பேன். மக்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் என்ன பண்ணுமோ அதை நான் சைடில் பண்ணிட்டு தான் இருப்பேன் அப்படின்றது அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. இது எல்லாத்துக்கும் மேலே ஒருவேளை நீங்கள் இதெல்லாம் கன்வின்ஸே ஆகலைன்னா கூட சிம்பிளாக இன்னும் ஒரே ஒரு விஷயத்தை வைக்கிறேன். அவர் வந்து விஜய் அவர்களாகவே இருந்தாலும் ஜோசப் விஜய் அப்படின்ற ஒரு விஷயமும் இருக்குது. அந்த பேசிக்கில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு கிறிஸ்டியானிட்டி, அவர் ஏன் பொங்கல் கொண்டாடணும் அப்படின்ற கேள்வியை கூட நம்ம முன் வைக்கலாம். பட் அவர் எல்லா தன்னுடைய பதிவுகள்லையும் விஜய் அப்படின்ற போடுறதுனால மதசார்பற்ற ஒரு மனிதராக இருக்கிறதுனால பொங்கல் ஃபெஸ்டிவல்னாலும் கொண்டாடுறாரு. இதே நாளைக்கு ரம்ஜானுக்கு வந்து அவர் அழைச்சி பிரியாணி போட்டாங்கன்னா போய் நிற்க போகிறாரு. It depends function ஏற்பாடு பண்ணுறவங்களை பொறுத்து. ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் ஒரு கம்யூனிட்டியாக ஒரு ஒரு குரூப் ஆஃப் இடத்துக்குள்ளே ஒரு ஃபங்க்ஷன் இனாக்ரேட் பண்ணுறாங்க. அதில் விஜய் வருவாரா மாட்டாரான்னு யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த இடத்துல எந்த ஒரு சட்ட சிக்கலும் வரப்போகிறதில்ல, எந்த ஒரு மக்களுக்கு இடையூறும் வரப்போகிறது கிடையாது. பட் இதே இவர் நான் பொங்கல் கொண்டாட போகிறேன்னு சொல்லிட்டு ஒருவேளை ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்கு நான் போகிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு வச்சுக்கோங்க, அங்கே ஜல்லிக்கட்டு பார்க்குற கூட்டத்தை விட இவரை பார்க்குற கூட்டம் தான் அதிகமாக இருக்கும். போலீஸ்னால கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஸோ இந்த மாதிரி பல சிக்கல் இருக்குங்களா. இதெல்லாம் கொஞ்சமாவது புரிஞ்சுக்குங்கடா தற்குறிஸ். ஏன்டா புரிஞ்சிக்காமல் திருப்பி திருப்பி இப்படியே பேசிகிட்டு இருக்கீங்க? சரி, இந்த பாயிண்ட் அப்படியே அப்ரைட்டாக கட் பண்ணிவிட்டு அந்த புத்தாண்டு வாழ்த்து ஒன்று போட்டார்ல, அதுக்கு வருவோம். ஸோ இந்த புத்தாண்டு வாழ்த்தில் சாரி தமிழர் பொங்கல் வாழ்த்து போட்டார், அதில் தமிழ் புத்தாண்டுன்னு மென்ஷன் பண்ணியிருந்தார்ல, அந்த மேட்டுக்கு வருவோம். தமிழ் புத்தாண்டை இப்போ சித்திரை மாதம் கொண்டாடுறதா இல்லை இதுதான் தமிழ் புத்தாண்டா அப்படின்னு கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு இஷ்யூஸ் வந்து பல வருஷமாக போயிட்டுருக்கு. இதை வந்து பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் பிறந்த காலத்தை வச்சு கணக்கு வச்சு அவருடைய பிறந்த நாளில் வச்சு தான் நம்ம திரும்ப தமிழர் திருநாள் கொண்டாடணும் அப்படின்ற மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் போக ரெண்டாயிரத்தி எட்டில் பார்த்தீங்கன்னா கலைஞர் அவர்கள் வந்து தமிழ் புத்தாண்டாக வந்து நான் வந்து பொங்கலை வந்து அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறார். அது வந்து பல தமிழ் சான்றுகளை எடுத்து அதை பேசி இதுதான் தமிழருடைய முதல் நாள் அப்படின்ற மாதிரி விஷயத்தை வந்து பேசுகிறார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்றில் அம்மா ஜெயலலிதா வந்தோடனே அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, இல்லை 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 சித்திரை மாதம் தான் தமிழ் புத்தாண்டு அப்படின்னு சொல்லி அவங்க அனௌன்ஸ் பண்ணுறாங்க. இப்போ திருப்பி தளபதி இருபத்தி அஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் புத்தாண்டுன்னு பொங்கல் அனௌன்ஸ் பண்ணுறாரு. இப்போ இவ்வளோ கன்ஃபியூஷனில் தமிழ் புத்தாண்டு சித்திரை மாதமா தை மாதமா அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளுமே இருக்குது. சிம்பிளாக நான் வந்து இப்போ இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் சொல்கிறேன். இப்போ நம்ம நியூ இயரை எதை கொண்டாடுறோம்? ஜனவரி ஒன்று கொண்டாடுறோம், இங்கிலீஷ் தேதி, ஓகேங்களா? இதே வந்து இப்போ ஜனவரி ஒன்று வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருங்க, நியூ அதாவது நியூ இயர் அப்படின்றது வந்து நம்ம வந்து இயேசுவோடைய கணக்கில் வந்து காலகட்டத்தில் அந்த கணக்கில் தான் கொண்டாடுறோம். அவர் கூட பிறந்த ரெண்டாயிரம் வருஷம் அந்த டேட்டில் ரெண்டாயிரம் வருஷம் ஆனிதாலும் அவருடைய காலகட்டத்திலேருந்து தான் நம்ம வந்து ஜனவரியிலேருந்து டிசம்பர் வரைக்கும் அப்படின்றது இங்கிலீஷ் தேதிகளை வந்து பார்க்குறோம். அதனால் ஜனவரி ஒன்று எல்லோரும் வந்து புத்தாண்டாக கொண்டாடுறோம். இதே ஜனவரி நம்ம கொண்டாடாமல் ஜனவரியில் வேறு ஒரு ஃபெஸ்டிவல் வந்து வருஷம் பிறஞ்சிருச்சுன்னு ஒரு ஃபெஸ்டிவல் வச்சுக்கிட்டு நாலு மாதம் கழித்து இதுதான் வந்து இங்கிலீஷ் தேதி, இதுதான் இங்கிலீஷ் புத்தாண்டு அப்படின்னு நம்ம சொன்னோம்னா ஒத்துப்போமா? ஸோ அப்படி தான் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு தமிழ் கேலண்டரில் பிறக்கிறது வந்து பார்த்திங்கன்னா தை மாதத்துலேருந்து தான் ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு வருது. தை மா தை மாசி பங்குனி சித்திரை அப்படின்னு. ஓகேங்களா? சித்திரை மாதத்துலேருந்து நம்ம வந்து கேலண்டர் ஸ்டார்ட் பண்ணுறதில்ல. ஸோ அப்படின்னும் போது அப்போ நமக்கு கேலண்டர் என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது? தை ஒன்று. ஸோ அந்த தை மாதம் ஒன்றை தான் வந்து நம்ம வந்து தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுறது வந்து தவறு இல்லைன்னு ஏன் தோணுது? ஏன்னா இன்றைக்கி தானே நம்ம வந்து பொங்கல் வைக்கிறோம், ஒரு ஃபங்க்ஷனை செலிப்ரேட் பண்ணுறோம். அந்த வருஷத்தை வந்து ஒரு ஆரம்ப வருஷத்தை வந்து பார்த்திங்கன்னா நமக்கான ஒரு விழாவாகவும் நம்மளுடைய வாழ்வுக்கு ஹெல்ப் பண்ணுற உயிரினத்தோடைய ஒரு விழாவாகவும் எல்லாத்துக்குமான விழாவாகவும் இதை வந்து நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம். அப்படின்றனால தை புத்தாண்டு, அதாவது தை மாதத்தில் ஒன்றாந்தேதியை புத்தாண்டுன்னு சொல்கிறதுல வந்து என்னை பொறுத்த வரைக்கும் தவறு கிடையாது அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த டேட்டை விட்டு விட்டு நம்ம திருப்பியும் சித்திரை மாதத்தில் ஒன்றாந்தேதி போய் நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதே டயத்தில் தான் பார்த்தீங்கன்னா I think Telugu கூட வந்து பார்த்திங்கன்னா அந்த புத்தாண்டு டேட்லாம் வருதுன்னு நினைக்கிறேன். ஸோ அப்போ இது இந்த இடத்துல ஒரு கன்ஃபியூஷன் இருக்குது. அப்போ உண்மையாலுமே இதை வந்து எந்த மாதிரி கணக்கில் இதை எடுத்துக்கிறது? இது வந்து திராவிட, அதாவது சித்திரை மாதம்னா அது வந்து திராவிட புத்தாண்டு அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை எப்படி தமிழ் புத்தாண்டு நம்ம சொல்கிறது, இப்படின்ற மாதிரி பல கன்ஃபியூஷன் இருக்கும்போது தை மாதம் ஒன்றாந்தேதி பிறக்குது, அப்போ அந்த மாதத்தை ஏன் புத்தாண்டாக நம்ம வந்து ஏற்றுக்கூடாது அப்படின்ற கேள்வி தான் வருது. சரி, இது நம்ம பேசிக்காக எப்படி பார்த்தோம்னா, டேய் அப்படி ஏற்றுக்கிட்டோம்னா எனக்கு ஏப்ரல் தமிழ் புத்தாண்டுக்கு லீவு மிஸ் ஆகுதுடா ஏன்டா அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஸோ அதுக்கு நம்ம வேறு ஏதாவது ஒரு காரணம் வச்சு அதுக்கு லீவ் போட்டுக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. பட் இந்த என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மா வருடத்தில் ஒரு நா முதல் மாதம் பிறக்குது, முதல் தேதி தான் வந்து வருஷப்பிறப்பாக நம்ம இங்கிலீஷில் கொண்டாடுறோம் அப்படின்னும் போது அதே மாதிரி தமிழ் தை மாதத்தில் ஒன்றாந்தேதி பிறக்குது அப்படின்னா அதை வந்து புத்தாண்டாக கொண்டாடுறதுல என்ன தவறு அப்படின்றதான் என்னுடைய கேள்வி. ஸோ இதில் எத்தனை பேருக்கு உடன்பாடு இருக்கோ இல்லையோ அதில் எனக்கு தெரியாது. மேபி நான் சொன்ன இந்த தமிழ் வருஷத்தில் தமிழ் தை மாதம் முதல் கிடையாது, சித்திரை மாதம் தான் ஒன்று அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதை நான் தெரிஞ்சுக்கிட்ட விஷயமா இருக்கலாம். ஏன்னா எல்லாருக்குமே எல்லாரும் தெரியும்னு சொல்ல முடியாதுல்ல, அதுலேயே ஏகப்பட்ட கன்ஃபியூஷன் தான் இருக்குது. ஸோ எதாக இருந்தாலும் பரவாயில்ல, அதை உங்களுடைய கமெண்ட் செக்ஷனில் போட்டு பதிவு பண்ணுங்கள். எண்ட் ஆஃப் the டே தமிழ் புத்தாண்டோ இல்லை தை புத்தாண்டோ இல்லை சித்திரை புத்தாண்டோ எதாக வேணால் இருக்கட்டும், இல்லை தமிழ் தளபதி பொங்கலோ ரூட் பொங்கலோ, பொங்கல் எல்லோரும் சந்தோஷமாக கொண்டாடணுமா, அதை மனசில் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சிஇஓ மீட் பண்ணுறேன். Until then signing off, see Vijay.